வயசான காலத்துல ஊருக்கு எதுக்கு போற?
ஹைதராபாத்ல சத்யநாராயண பொண்ணுக்கு கல்யாணம் சொல்லி பத்திரிக்கை அனுப்பியிருக்காண்டா. அதுக்கு நான் போகணும். கல்யாணத்துக்கு போனா சொந்த பந்தங்களை பார்த்த மாதிரியும் இருக்கும்ல. காருக்கு ஒரு டிரைவரை மட்டும் அனுப்பி வை.
அந்த இடம் ரொம்ப தூரம், வழியெல்லாம் குண்டும் குழியுமா கல்லும் மண்ணுமா இருக்கும்.
கார் தாண்டா போகுது, உனக்கு என்னடா வந்தது?
கார் போச்சுன்னா நான் வீணா போயிடுவேன்.
நீ ஏன்டா வீணா போப் போற?
உனக்கு வீடு வாங்கி கொடுத்தது வேஸ்ட், கார் வாங்கி கொடுத்தது வேஸ்ட், நான் துபாயில இருந்து சம்பாரிச்சு அனுப்புறது எல்லாமே வேஸ்ட் தான்.
ஆ ஆ ஆமாண்டா, உயிரோட இருக்கேன் பாரு, நானும் உனக்கு வேஸ்ட் தான்.
இந்த வயசான காலத்துல எங்கேயும் போவேணா, வாங்கி கொடுத்திருக்க வீட்டை ஒழுங்கா பாத்துக்கோ.
ஆ ஆமா, பெரிய மாளிகை வாங்கி கொடுத்துருக்க பாரு. அடச்சி போன வையி. ஒரு வீட்டை வாங்கி கொடுத்துட்டு எப்ப பார்த்தாலும் இது. ஐயோ, இந்த கண்ணாடி எங்க போச்சோ? வயசானதுனால கண்ணாடி இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது. இதை வேற எங்க வச்சு தொலைஞ்சனோ? எங்க இருக்கும்? யாரு யாரு திருடனா?
பாட்டி பாட்டி பாட்டி, இந்தாங்க கண்ணாடி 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 போட்டுக்கோங்க, கண்ணாடி போட்டுக்கோங்க.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீ திருடன்டா, திருடன்டா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒரு தடவை என்ன பாருங்களேன். என்ன பார்த்தா திருட மாதிரியா தெரியுது?
நீ யாரு தம்பி?
சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்க.
இன்ஜினியரா இருந்துட்டு இப்படி வைக்கப்படுற. இப்ப எதுக்காக இங்க வந்த?
வீடு வாடகைக்கு.
அதுக்காக இந்த நேரத்துலயா?
எங்க வேலை அந்த டைம்ல தான் முடியுது பாட்டி.
எப்பா, நீ எந்த நேரத்துல வந்தாலும் சரி, நான் வீடெல்லாம் வாடகைக்கு கொடுக்க முடியாது.
கல்யாணத்துக்கு ஹைதராபாத் போக முடியலங்கிற டென்ஷன்ல தான் எனக்கு வீடு தர மாட்டேங்கிறீங்க, அப்படிதானே?
அது உனக்கு எப்படி தெரியும்?
உங்களை அந்த கல்யாணத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன், அப்ப தருவீங்களா?
என்னது, நீ கூட்டிட்டு போறியா?
உங்க மேல சத்தியமா.
அப்படின்னு இந்த வீடே உனக்குதான்ப்பா.
Thank you.
அது சரி, வீடு கிடைச்சிருச்சுன்னு என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஏமாத்திர மாட்டல்ல?
சிச்சி, அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஆமா பாட்டி, நம்ம வீட்டை பூட்டிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டோம்னா திருடனுங்க யாராவது வந்துட்டா?
திருடனா? இந்த பக்கம் ரஜினிகாந்த் வீடு, இந்த பக்கம் உலகநாயகன் வீடு, பின்னாடி அம்மா வீடு, முன்னாடி சீஃப் மினிஸ்டர் வீடு.
ஓஹோ, ஆ அப்போ சூப்பர்.
சூப்பர் செக்யூரிட்டி இல்ல
அப்படின்னா சேஃப் தான்.
பின்ன?
முட்டாளுங்களா, நடக்க போறத முன்கூட்டியே இவர் சொல்றதுனாலதான் இவரை நான் பிஏ வச்சிருக்கேன். இவர் இவ்வளவு கிளியரா சொல்லியும் இத்தனை பேர் இருந்து என்னத்தை புடுங்குனீங்க?
குடிபோதையில சொல்றாருன்னு அசால்ட்டா இருந்துட்டேன். Sorry sir.
என்ன ஏதுன்னு தெரியல, ஏன் பேச்சு அடிபடுது? என்ன சார் மேட்டர்?
ஷட் அப். அடிச்சிட்டு போயிட்டேன், எல்லா பணத்தையும் அடிச்சிட்டு போயிட்டான்.
You mean robbery? என் பாக்கெட்ல இருந்து நூறு ரூபாய் காணாம போனது இவருக்கு எப்படி தெரியும்?
அந்த பணத்துல தான் ராத்திரி வருத்த முந்திரி வந்துச்சு.
சரி,
ஓ நூறு ரூபா பத்தி கேட்கறான்னு நினைச்சியா?
ஆமா,
வாட்டர் டேங்க்ல வச்சிருந்த பணம் திருடு போயிடுச்சு.
அவ்வளவு பெரிய திருட்டு நடந்ததா?
இந்த மாதிரி திருட்டு நடக்க போதுன்னு முன்னாடியே நீங்க சொன்னீங்க சார்.
சொன்னா அப்புறம் எப்படியா விட்டீங்க?
நீங்க போதையில சொன்னீங்கன்னு நினைச்சு.
<laughs> குடிகாரன் என்னைக்குமே உண்மையா தான் பேசுவான். ஆமா ஆமா.
வாய முடியா இடியட். இங்க பாருங்கயா, அவன் யாரு என்னன்னு எனக்கு எதுவும் தெரியாது. இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இங்க இருக்கணும். இல்லைன்னா உங்க எல்லாரையும் கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணிடுறேன். That's all.
அப்பாடி, ஒரு வழியா போயிட்டாரு. ராத்திரி நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
அந்த திருடன் எப்படி வருவான், எப்படி திருடிட்டு போவான்னு ஏன் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
உனக்கு ஞாபகம் இல்லையா? எனக்கு ஞாபகம் இல்லை. மறுபடியும் ஃபுல் அடிச்சாதான் ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கு ராத்திரி ஒரு ஃபுல் அடிச்சா அவன் எங்க இருக்கான்னு நான் ஃப்ரேம் பண்ணி பாக்குறேன். Take rest, you can go. Go.
போயா.
ஏண்டா இது என்ன பெட்ரோல் நினைச்சியா தண்ணி நினைச்சியா? இவ்வளவு பெட்ரோல் கீழ விட்டுருக்கிறியே, காசாரு உங்க ஒப்பனார கொடுப்பாங்க. அப்படியே செவனி மேல அப்புன்னா
என்ன சார் சின்ன பையில போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க?
பாரு தம்பி, பத்து லிட்டர் பெட்ரோல் வேஸ்ட் பண்ணிருக்கிறான்.
அவன் பத்து லிட்டர் பெட்ரோலை தான் வேஸ்ட் பண்ணான். அவன் இடத்துல நீங்க இருந்திருந்தா உங்க நாடி நரம்பெல்லாம் ஆடி போயிருக்கும். ஒரு தடவை அங்க பாருங்க சார், என்ன ஆட்டம் ஆட்டுறா பாருங்க.
அடங்கொன்னி மலையா எனக்கே மண்டை கிறுகிறுங்குதே. அட மெதுவா ஊத்துறா கண்ணு, எவ்வளவு பெட்ரோல் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல.
அந்த ஸ்கோடா கார்ல இருந்த பொண்ணு இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க சார்.
ஸ்கோடாவா? என்னோட டிக்கியே இவ்வளோ சூப்பரா இருக்குன்னா என்னோட ஃப்ரண்ட் இன்ஜின் எப்படி இருக்கும்? ஓட்டி பார்க்கறதுக்கு உனக்கு தில் இருக்கா?
Who's never gonna, never gonna, never gonna slow down, slow down. Who's never gonna, never gonna, never gonna break down, break down.
ஓ, ஓட்டிட வேண்டியதுதான். ம்
பிளாக் வச்சா மல்டிபிளெக்ஸ்ல படம் பார்க்கிற எல்லாரோட மைண்டும் பிளாக் ஆகி போயிடும். ஐஸ்வர்யா ராய் வந்து அபிஷேக் பச்சனை வச்சு action படம் ஒண்ணு எடுக்க சொன்னாங்க. நான் ஏன் எடுக்கல? என்னோட திங்கிங் ஹாலிவுட் ரேஞ்சுடா. அந்த ரேஞ்சில இருக்க என்னை யாராவது பார்க்க வரதுக்கு முன்னாடி என்னோட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நான் ஃப்ரீயா இருக்கனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்க வரணும். அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல் பிலிம் டைரக்டர்டா, கிரியேட்டிவ் பர்சன்டா, செலிபிரிட்டிடா, லிவிங் லெஜெண்டடா.
சொல்றா டேய்,
யார் இந்த சில்லி ஃபெலோ?
பேக் புடி.
இது ஹாட் சில்லி.
தீஞ்ச கறி கட்ட மாதிரி நீ, சேத்துல புரண்ட பண்ணி மாதிரி இவன். இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
I am a Hollywood director.
நான் ஹாலிவுட் பாப்ஜி.
ஜூனியர் ஆர்டிஸ்டா?
என் ரேஞ்ச் என்னன்னு தெரியாம தம்பி பாஞ்சிட்டாரு. கொஞ்சம் தெளிய வைடா.
இதோ பின்னி பெடல் எடுத்துடுறேன் சார்.
Action.
சார், எங்க டைரக்டர் சாரு நடிகைகளுக்கு எடுபடி வேலை செஞ்சு டீ கடையில பேசிக்கிட்டு இருந்த ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கிட்ட இருந்து கதையை திருடி அதை போய் ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி அந்த கதை ஓகே ஆகணுங்கிறதுக்காக ப்ரொடியூசர் இவர்கிட்ட செய்யக்கூடாத வேலைகள் எல்லாம் செய்ய சொல்லி இவரும் அதை செஞ்சு முடிச்சு அதுக்கப்புறம் நான் படம் எடுக்கணும்னா ப்ரொடியூசர் ஒரு பெரிய ஹீரோ கிட்ட கதையை சொல்ல சொல்லிருக்காரு. அந்த ஹீரோ நான் இந்த படத்துல நடிக்கணும்னா நீ நான் சொல்ற ஹீரோயினை தான் படத்துல போடணும். முதல்ல ஹீரோயின் கிட்ட கதையை சொல்லி கதையை ஓகே பண்ணுன்னு சொல்லி அங்க இருந்து அனுப்பிட்டாரு. அந்த ஹீரோயின் கதையை கேட்கணும்னா தான் வீட்டு கக்கூஸ்ல இருந்து கார் வரைக்கும் கிளீன் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. இவரும் சலிக்காம செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் கதை பிடிக்கலன்னு அவங்க அனுப்பிட்டாங்க. இதுதான் எங்க டைரக்டரோட ஹிஸ்டரி சார்.
அப்படின்னா பிச்சை எடுக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. ஏன்பா டைரக்டர், கீழே நிக்குதே car four nine zero five, அது யாருதுப்பா?
ஒரு செகண்டுக்கு முன்னாடி நான் ஹாலிவுட் டைரக்டரா இருந்தேன். ஒரே டைலாக்ல என்ன பார்க்கிங் பாயா மாத்திட்டீங்களே.
அதுக்கெல்லாம் நீ இவ்வளவு ஃபீல் பண்ணாத. அந்த காருக்கும் எனக்கும் நடந்த இன்சிடென்ட் உனக்கு தெரிஞ்சா நீ அதுல இன்ஸ்பயர் ஆகி கதை எழுதி ஷாருக் கானை வச்சு இல்ல ஜாக்கி சானை வச்சு எடுப்ப சினிமா.
காரை வச்சு ஆக்சிடென்ட் பண்ணலாம், இன்சிடென்ட் எப்படிப்பா பண்ண?
ரொம்ப அலட்டிக்காத, கிளுகிளுப்பா ஒரு கதை சொல்றேன் கேளு.
கிளு கிளுப்பாவா?
சும்மா ஜிவ்வுன்னு ஏறி இறங்குது.
நீங்க சொன்ன இந்த கிளுகிளுப்பு கதையை தியேட்டர்ல எல்லாரும் கை தட்டுற அளவுக்கு எடுக்கணும்னா இந்த உலகத்துல ரெண்டு டைரக்டர் தான் சார் இருக்காங்க.
அது யாரா ரெண்டு பேரு?
ஒண்ணு அந்த ஸ்டீல் பர்க், இன்னொன்னு
ஹாலிவுட் பாப்ஜி.
ஒரே நூ ட்ரில்லிங் ஆப்தாவா சார்?
ம்
நீங்க சொன்ன சினாப்சிஸ முழுநீள படமா டெவலப் பண்ணி இனிமே உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் நடக்க போற விஷயங்களை சீனா எடுத்து நானே இந்த படத்தை டைரக்ட் பண்ணி பிலிம் ஃபேர் அவார்டு வாங்கிடுவேன்.
ம்
பிலிம் ஃபேர் அவார்டு இல்ல, கருவாடு கூட வாங்க முடியாது.
ஒரே நூ ட்ரில்லிங் ஆப்பி, முதல்ல அந்த கார்ல வந்த பொண்ணு
இந்த நேரம் பார்த்தா கரண்ட் போகணும்.
ம்
அர்ஜென்ட்டா ப்ரொடியூசர் கிட்ட பேசி அவனை நம்ம ரூம்ல இருந்து காலி பண்ணணும்டா. இல்லன்னா நம்ம கிரியேட்டிவிட்டியும் அந்த சோடா பொடி மாதிரியே ஆயிடும். பாத்தா கதை ஆலோசனை தான்.
ம்,
கையெடு. வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், கலாச்சிக்கிட்டே இருக்க. ஒரு ஃபிளாப் டைரக்டர் கிட்ட பிஹேவ் பண்ற மாதிரி பிஹேவ் பண்றியே. நான் ஒரு ஹாலிவுட் டைரக்டர்மா.
டென்ஷன் ஆகாத டைரக்டர், அந்த போட்டோவை பாரு.
நம்ம ப்ரொடியூசர் பொண்ணு பக்கத்துல நிக்கிற பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கோ. தங்க விக்கிரகம் மாதிரி இருக்கா. இவளை வச்சு படம் எடுக்க வேணாம், போட்டோ செஷனை பார்த்தே அவார்டு கொடுத்துருவாங்க.
ஏய், ஒருத்தி கண்ணாடி போட்டுக்கிட்டு தெரிஞ்சாலே அவளும் இவளும் ஒண்ணுதான்.
ஆ, அத நான் எப்படிடா மிஸ் பண்ணேன்?
நீங்க எதை மிஸ் பண்ணல?
நோ ட்ரில்லிங்கா பெத்தாவ
நீ கொஞ்சம் மூடிக்கிட்டு வரியா?
கொஞ்சம் வழி விடுறீங்களா?
நீங்க இந்த கண்ணாடியை போடலன்னா உங்களுக்கு கண்ணு தெரியாதா?
டோட்டல் பிளர், எல்லாம் இருட்டா தெரியும்.
நைட் எஃபெக்டா? ஆக்சுவலா சோடா பொடி வழியா நம்ம பையன் எப்படி தெரியுறா?
ரொம்ப நல்லா தெரியுறானே. பூசணிக்காத்தால யானை உடம்பு, எறும்பு மாதிரி ரெண்டு காலு.
என்னங்க நீங்க சார பத்தி சொல்றீங்க, என்ன பத்தி சொல்லுங்க.
ரொம்ப ஆழமா இறங்கிருச்சுடா. ட்ரில்லிங் ஆப்பே.
Sorry boss.
Mister Spielberg.
S.
இந்த சின்ன வயசுல இந்த பொண்ணுக்கு கண்ணுல ப்ராப்ளம், பாக்குறதுக்கே பாவமா இருக்குல்ல?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய், உங்க சிம்பத்தி ஒண்ணு தேவையில்ல எனக்கு. ஓகே,
இங்க அப்படி என்ன நடந்துடுச்சு? எதுக்கு இவ்வளவு சீரியஸ் ஆவற?
விஷயம் என்னன்னு எனக்கு தெரியும். பெரிய மன்மதன் நினைப்பு சைட் அடிக்க வந்திருக்கானுங்க.
பசங்க எல்லாம் ஃபிகரை பார்த்து தான் சைட் அடிப்பாங்க. உன்ன மாதிரி சோடா பொடி போட்ட பாட்டியை
இவங்க கிட்ட எதுக்கு வெட்டியா பேசிக்கிட்டு கொஞ்சம் தள்ளுங்க, நாங்க போனோம்.
அவங்க தள்ளனா என்ன, நம்ம தள்ளுவோம்.
எனக்கு இடிக்க சார்.
எல்லாரும் ஹைதராபாத் ஆப்டிகல்ஸ்ல கண்ணாடி வாங்குவாங்க, இது ஃபேன்சி ஸ்டோர்ல வாங்கியிருக்கு. ஹீரோயினுக்கான மூஞ்சி இல்லப்பா.
நீ டென்ஷன் ஆகாதடா டைரக்டர், நான் ப்ரூவ் பண்றேன்.
அப்புறம் நாங்க என்ன பண்றது?
ஃபாலோ பண்ண.
கச்சேத்தே சன்ரைஸ் ஷாட் ஒன்று ராஸ்கோரா.
அதேதான்.